Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி ஓராவது வசனம் எழுபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லு பாருங்க. நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். நல்ல கவனிங்க, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை எப்படி சொல்லு, உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது. அப்ப நீங்க உபத்திரப்படுகிறீங்களா? அப்ப நல்லதுன்று புரிந்து கொள்ளுங்க. இந்த உபத்திரத்துல இருந்து கர்த்தர் என்ன செய்வார் தெரியுங்க? ஒரு மேன்மையை உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. அதனால் பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறார். அப்போ உபத்திரப்படும் பொழுதுதான் என்ன சொல்றான் பாருங்க, சில போ போராட்டம் வரும் பொழுது, சில பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரே என்று அவரிடத்துல வருகிறோம். அது மட்டும் இல்லை, வேதத்தை எடுக்கிறோம். வேதத்தை எடுத்து ஆண்டவரே நான் ஒரு நல்ல வார்த்தையை தாங்க வா, அப்போ அப்போ தான் பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, அநேக ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீ விளம்பின வேதமே எனக்கு நலம். அவருடைய வேதம் தாங்க. பொன் வெள்ளி நம்ம ஒரு வேளை உங்கள் வீட்டில் இருக்கலாம், உங்கள் வீட்டில் குமிந்து இருக்கலாம். ஆனால் உங்கள் ஸ்தலத்தில் ஆண்டவராய வேதம் பரிசுத்த வேதாகமம் இருக்கணும். இருக்கிறது மாற்றம் இல்லை, அந்த வேதாகமத்தை தியானிக்கணும், வாசிக்கணும், உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளணும். அல்லேலூயா. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கணும், நீ விளம்பின வேதமே எனக்கு நலம். அப்போ வேதத்தை நலம் பிடித்துக் கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பொன் வெள்ளி மேலே கண்ணு போக வேண்டாம், பணத்தின் மேலே கண்ணு போகாதபடி வேதத்தில் பிரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்தரம் தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.